அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ஸோ இந்த சேனல்ல பேரபிள் சீரீஸ்ன்ற அந்த பிளேலிஸ்ட்ல வந்து நிறைய ஊமை கதைகளை பார்த்துட்டு வரோம். அதன் மூலமா வந்து வாழ்க்கையை பத்தின வித்தியாசமான கண்ணோட்டத்தை பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில வந்து இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஊமை கதையை சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில வந்து பாலுன்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ பாலு வந்து எப்படின்னா ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்காரு. அவருக்கு வந்து தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ்றதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. அவர்கிட்ட எந்த உடைமையும் இல்லை. அவர் வீட்டுல ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் இருந்தது, பெரிய உடன் பாக்ஸு. அந்த பாக்ஸ் வந்து ரொம்ப நாளா காலங்காலமா அவங்க வீட்டுல இருக்கு. அந்த பாக்ஸை வந்து அதுக்கு அவங்க கிட்ட கீ கிடையாது, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதை வந்து அவங்க ஒரு மேஜை மாதிரியோ இல்லை படுக்கிறதுக்கோ உட்கார்றதுக்கோ இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப ஒரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டு வராரு. அவர் வந்து கேட்குறாரு, அந்த பாக்ஸை பார்த்துட்டு, இந்த பாக்ஸ் ரொம்ப பெருசா நல்லா அழகா இருக்கே, அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாலு சொல்றாரு, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, ஏன்னா அதோட கீ எங்க கிட்ட இல்லை, அதை நாங்க வந்து ஒரு மேஜை மாதிரியோ இல்லை ஒரு சேர் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு வரோம். ஓகேவா? ஸோ அதை நாங்க வந்து திறந்து பார்த்தது கிடையாது, ஏன்னா கீ இல்லாதனால அப்படின்னு. உடனே அந்த ஃப்ரெண்டு சொல்றாரு, ஏன் நீ அதை திறந்து பார்க்க கூடாது, ஒருவேளை அதுக்குள்ள ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கலாம்ல அப்படின்னு வந்து அவர் ஃப்ரெண்டு கேட்கிறாரு. இதை கேட்டோடனே வந்து பாலுக்கு வந்து ஒரு கியூரியஸ் ஆயிடுது. என்ன இருக்குன்னு தான் பார்ப்போமே, காலங்காலமா நம்ம கிட்ட இருக்கு, ஆனா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம பார்த்தது கிடையாது, அதை உடைச்சு என்னதான் இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு பாலுவும் கியூரியஸ் ஆயிடுறாரு. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அந்த பாக்ஸை உடைச்சு உள்ள என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாக்குறாங்க. உள்ள திறந்து பார்த்தா அந்த பாக்ஸ் ஃபுல்லா பெரிய புதையல். அதுக்குள்ள தங்கம், வைரம், வைரூடியம்னு ஒரு ஃபுல் பாக்ஸ் ஃபுல்லா வந்து நகைகளா இருக்கு. அதை பார்த்த உடனே வந்து பாலுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. தன்னுடைய வாழ்க்கையோட கஷ்டமெல்லாம் போயிடும் அப்படின்னு வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவர் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு thank you சொல்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையே மாறிடுச்சு. ஓகேவா? இதான் ஊமை கதை. இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்கலாம். இதை எப்படி நம்ம வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணிக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு மனிதன் வந்து விழிப்புணர்வு இல்லாம வாழ்றது அப்படின்றது அந்த பாலு மாதிரி தான். தன்கிட்ட புதையலே இருந்தாலும் அதை பார்க்கறதுக்குரிய பக்குவம் இருக்காது. ஓகேவா? சோ விழிப்புணர்வு அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி அந்த புதையல் பாலு கிட்ட தான் இருந்தது. ஆனா அந்த பாக்குற அதை திறந்து பார்க்கணுன்ற எண்ணம் வந்த பிறகு வாழ்க்கையே மாறிச்சோ அந்த மாதிரிதான் நம்ம ஒத்துக்கிறோமோ இல்லையோ, நம்ம பாக்குறோமோ இல்லையோ, நம்ம எல்லாரும் பிறக்கிறப்ப ஒரு புதையலோட தான் பிறந்திருக்கோம்.
நம்ம எப்ப விழிப்புணர்வு அடையிறோமோ அப்பதான் அந்த புதையலை பத்தின அறிவு நம்மளுக்கு கிடைக்கும். அது என்ன புதையல்னா, கடவுளுடைய ஒரு துளின்னு சொல்லலாம், இல்ல பிரபஞ்சத்தோட ஒரு துளின்னு சொல்லலாம். அது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. ஓகேவா? ஸோ அதுதான் நம்மளுக்குள்ள இருக்க புதையல். அதை வந்து நம்ம அக்சஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, உள்முக பயணத்தை ஆரம்பிக்கணும். ஸோ வெளியே இருக்க புதையலை விட உள்ள இருக்க அந்த புதையல் வந்து பல கோடி மடங்கு அற்புதமானது. உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது ஒரு பேக்கேஜா அதுக்குள்ள இருக்கு.
இந்த உலகத்துல இருக்க மதங்கள் எல்லாமே நாம நம்மளுக்குள்ள இருக்க அந்த கடவுள் தன்மையை நாம உணர்ந்து அதை நோக்கிய அந்த பயணத்தை மேற்கொள்ளணுன்றதுக்காக ஹெல்ப் பண்ணணுன்ற இன்டென்ஷன்ல உருவாக்கப்பட்டது தான் அந்த மதங்கள். அந்தந்த ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன், கல்ச்சருக்கு ஏத்தாப்புல அந்தந்த இடத்துல அந்தந்த காலகட்டத்துல செட் ஆஃப் ரூல்ஸ் போட்டு ஒரு இந்த பாதையில போனா நீங்க வந்து கடவுளை நோக்கிய அந்த உங்களுக்குள்ள இருக்க அந்த கடவுளை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்றதுக்காக போடப்பட்ட ரூல்ஸ் அதான் எல்லா ரிலீஜன்ஸும். அதே மாதிரி குருக்கள், ஆன்மீக குருக்கள் அவங்கெல்லாம் யாரு? ஜீசஸ், ரமண மகரிஷி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஞானம் அடைந்த குருக்கள் அவங்கெல்லாம் யாருன்னா நம்மளுக்கே தெரியும். அவங்கெல்லாம் வந்து தனக்குள்ள இருக்க அந்த கடவுள் தன்மையை உணர்ந்தவங்க. தான் உணர்ந்த மாதிரி எல்லாருமே உணரணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து வழிகாட்டியா இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மதங்களையும் இந்த குருக்கள், ஆன்மீக குருக்களையும் நம்ம வந்து வழிகாட்டிகளா வச்சுக்கலாம். ஓகேவா? ஆனா இந்த வழிகாட்டின்றது என்னன்னா, இந்த இப்படி போனா நீங்க உங்களுக்குள்ள இருக்க இந்த பொக்கிஷத்தை அடையலாம் அப்படின்ற ஒரு சைன் போர்டு மாதிரி தான், வழிகாட்டி மாதிரி தான். ஸோ இந்த தேடலை விட்டுட்டு இந்த மதங்களையோ இல்ல குருக்களையோ இல்ல கடவுளர்களையோ கடவுள் தன்மை அடைஞ்சவங்களையோ பிடிச்சிட்டு இருக்குதுன்றது பொக்கிஷத்தை மறந்துட்டு இந்த பொக்கிஷம் இந்த வழியா போனா கிடைக்கும் அப்படின்ற போர்டு இருக்கு இல்லையா, அந்த போர்டை பிடிச்சிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அதே கான்செப்ட் தான். ஓகேவா? ஸோ இந்த கதையை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாலு வந்து உள்ள பொக்கிஷம் இருக்கு அப்படின்னு காமிச்சா அந்த ஃப்ரெண்டு தான் எல்லாமே அப்படின்னு இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். ஸோ நீங்க இப்படி போனீங்கன்னா நீங்க உங்களுக்குள்ள இருக்க கடவுள் தன்மையை உணரலாம், அந்த பொக்கிஷத்தை அடையலாம் அப்படின்னு சொல்ற வழிகாட்டிகள் தான் இந்த மதங்கள், குருக்கள் எல்லாருமே. ஸோ இதை நான் உங்களுக்கு ஒரு பிக்சர்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அது இன்னும் கொஞ்சம் கிளியரா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த முழு பிக்சரையும் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோல இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்றேன்.
இந்த முழு பிக்சர் வந்து எப்படி நம்மளுடைய ஆன்மா வந்து முக்தியை நோக்கிய பயணத்துல வந்து ஒவ்வொரு டென்சிட்டியும் டிராவல் பண்ணி போய் கடைசி முக்தியை அடையுது அப்படின்றது தான் இந்த பிக்சர். இதுல பாத்தீங்கன்னா நாம இப்ப இருக்கிறது வந்து கரண்ட் டென்சிட்டி, நம்மளோட கரண்ட் consciousness லெவல் வந்து 3rd density. நம்ம மனிதர்கள் வந்து இருக்கிறது 3rd density level. நம்மளுடைய டிவைன் செல்ஃப், நம்மளுக்குள்ள இருக்க அந்த கடவுள் தன்மை, பியூர் consciousness, அது வந்து 7th density. நம்மளோட ஆன்மா தான் நம்மளோட ட்ரூ செல்ஃப், அதாவது நம்மளோட ஹையர் செல்ஃப். ஸோ நம்மளோட ஆன்மா வந்து இந்த 6th டென்சிட்டியில இருக்கு. நம்மளோட ஆன்மா மட்டும் கிடையாது, நம்ம வழிபடுற கடவுளர்களோட ஆன்மாவும் சரி, இல்லை குருஸ், ஸ்பிரிச்சுவல் குருஸ் யாரா இருந்தாலும் சரி, எல்லா உயிர்களோட ஆன்மா ட்ரூ செல்ஃப் பார்த்தீங்கன்னா 6th டென்சிட்டியில தான் இருக்கும். ஸோ இந்த ஆன்மாக்களுக்குள்ள எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, எல்லாமே பியூர் consciousness. அப்ப எந்த இடத்துல நம்மளுக்கும் இந்த ஹையர் பீயிங்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டு இடத்துல. முதல் வித்தியாசம் என்னன்னா, இந்த ஹையர் பீயிங்ஸ், டிவைன் பீயிங்ஸ் வந்து என்னன்னா, அவங்களுக்குள்ள இருக்க கடவுள் தன்மையை உணர்ந்து அதை நோக்கி அவங்க ஆன்ம பயணத்துல வந்து அடுத்தடுத்த லெவல்ல அவங்க முன்னேறி போயிட்டு இருக்காங்க. நாம எப்ப நம்மளுக்குள்ள இருக்க இந்த கடவுள் தன்மையை உணர்றோமோ, இந்த கனெக்ஷனை உணர்றோமோ, அப்பதான் நாம அடுத்த கட்டத்துக்குள்ள நம்மளோட ஆன்ம பயணத்துல அடுத்த கட்டத்துக்குள்ள நாம நுழைய முடியும். இது பேர் தான் செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது தன்னை உணர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப நம்ம இந்த தன்னை உணர்தல், இந்த செல்ஃப் ரியலைசேஷன் நம்மளுக்கு நடக்குதோ, அப்ப நாம நம்மளுக்குள்ள இருக்க அந்த பொக்கிஷத்தை உணர்ந்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ நம்மளோட இந்த தேர்ட் டென்சிட்டியில நம்மளோட மெயின் எய்மே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா செல்ஃப் ரியலைசேஷன் தான், நம்மளுக்குள்ள இருக்க அந்த கடவுள் தன்மையை உணர்றது. ரெண்டாவது வித்தியாசம் என்னன்னா, இங்க எல்லா டிவைன் பீயிங்ஸ்க்கும் அவங்களுடைய குரு, அவங்களுடைய ஆன்மா தான் அவங்களோட குரு. அவங்க அவங்களுக்குள்ள இருக்க ஆன்மாவோட ஸ்ட்ராங் கனெக்ஷனை ஏற்படுத்தி அதை நோக்கி அந்த கைடன்ஸோட அவங்க அவங்களுடைய பயணத்துல போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு நம்ம லோயர் செல்ஃபோடையும் அசோசியேட் ஆயிருக்கும். லோயர் செல்ஃப் என்னன்னா மனசு. நம்ம மனசு வந்து அவ்வளோ ஈஸியா நம்மளோட ஆன்மாவோட கனெக்ட் பண்ண விடாது. எப்ப பார்த்தாலும் நம்மளுக்குள்ள அது பேசிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால நம்மளால அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ ஈஸியா ஆன்மாவோட கனெக்ட் பண்ண முடியாது.
ஸோ நம்மளோட ஆன்ம பயணத்துல நம்மளுடைய உண்மையான குருவான ஆன்மாவோட ஸ்ட்ராங் கனெக்ஷன் ஏற்படுற வரைக்கும் நாம கடவுளர்கள் இல்லை இந்த டிவைன் பீயிங்ஸோட கைடன்ஸோட நம்மளோட ஆன்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இவங்களை குருவா எடுத்துட்டு நம்மளுடைய ஆன்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நம்ம சமகாலத்துல நம்மளோட சேர்ந்து பயணிக்கிற குருவா இருந்தா அவங்க நம்மளை விட ஒரு 10 ஸ்டெப் அவங்களுடைய ஆன்ம பயணத்துல முன்னாடி இருக்காங்க. ஒருவேளை 4th density பீயிங்ஸா இருந்தா, 4th டென்சிட்டியில டிராவல் பண்ற குருக்களா இருந்தா அவங்க நம்மளை விட ஒரு 1000 ஸ்டெப் முன்னாடி இருக்காங்கன்னு அர்த்தம். இல்ல 5th density கடவுளர்களா இருந்தா அவங்க நம்மளோட ஒரு 10,000 ஸ்டெப் முன்னாடி இருக்காங்கன்னு அர்த்தம். உங்களுடைய உண்மையான குரு யாருன்னா உங்களுடைய ஆன்மாதான். ஓகேவா? அவங்களுடைய வழிகாட்டுதல் படி உங்க ஆன்ம உள்முக பயணத்தை நீங்க நோக்கி போறப்ப ஒரு காலகட்டத்துல உங்களால உங்களோட மனசை அடக்கி உங்களோட ஆன்மாவோட ஸ்ட்ராங் கனெக்ஷனை ஏற்படுத்திக்க முடியும். அப்படி ஸ்ட்ராங் கனெக்ஷனை ஏற்படுத்திக்கிறப்ப நீங்க டிரெக்டா உங்களுடைய ஆன்மாவோட கைடன்ஸை ரிசீவ் பண்ண முடியும். அது பேர் தான் இன்ட்யூஷன். எப்போ உங்க ஆன்மாவிட்ட இருந்து உங்களால அந்த கைடன்ஸை கேட்க முடியுதோ அது பேர் தான் இன்ட்யூஷன். எப்போ உங்களுக்கு இந்த இன்ட்யூஷன் டெவலப் ஆகி உங்களுக்கும் உங்களுடைய ஆன்மாவுக்கும் இடையில ஒரு ஸ்ட்ராங் கனெக்ஷன் ஏற்படுதோ அது பேர் தான் spiritual awakening அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்ம விழிப்பு அடைந்த நிலை. ஓகேவா? எப்ப இந்த spiritual awakening நடக்குதோ அப்ப நீங்க உங்களுடைய பொக்கிஷத்தை அடையிறதுக்குரிய வழிய கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இது ரெண்டு தான் நம்மளுக்கும் நம்ம டிவைன் பீயிங்ஸ்க்கும் இருக்க வித்தியாசம். முதல் வித்தியாசம் செல்ஃப் ரியலைசேஷன், உங்களுக்குள்ள இருக்க அந்த கடவுள் தன்மையை உணர்றது. ரெண்டாவது வித்தியாசம் என்னன்னா ஆன்ம விழிப்பு அடையிறது, உங்களுக்கும் உங்களுடைய ஆன்மாவுக்கும் இடையில ஸ்ட்ராங் கனெக்ஷனை ஏற்படுத்துது, அதாவது spiritual awakening. ஓகேவா? ஸோ இந்த ஆன்மாவை அறிதல் அதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸ்பிரிச்சுவாலிட்டினா சாமியார் ஆகிறது கிடையாது. உங்களுக்குள்ள இருக்க ஆன்மாவை உணர்ந்து அந்த கனெக்ஷனை ஏற்படுத்திக்கிறது, அது பேரு தான் ஆன்மீகம்.
நம்மளுக்குள்ள இருக்க அந்த புதையலை அடையிறதுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஒண்ணுதான், நம்மளுடைய விழிப்புணர்வு நிலையை அதிகப்படுத்திக்கணும். உள்முக பயணத்தின் மூலமா மட்டும்தான் நம்மளுடைய விழிப்புணர்வு நிலையை அதிகப்படுத்திக்க முடியும். எந்த அளவுக்கு நம்ம விழிப்புணர்வு நிலையை அதிகப்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்குள்ள இருக்க நம்மளுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை நம்மளால அக்சஸ் பண்ண முடியும். நான் வந்து consciousness சீரீஸ்னு ஒரு தனியா வந்து கான்சியஸ்னஸை பற்றியும் அது நம்ம எந்த லெவல்ல இருக்கோம், அதை எப்படி அக்சஸ் பண்றதுன்னு தனியாக வந்து ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை பற்றி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டை ரெஃபர் பண்ணுங்க.
இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி.